சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. நாகேஷ் எடுத்து கொடுத்த வார்த்தைகள் பத்து நிமிடத்தில் கண்ணதாசன் படைத்த சூப்பர் ஹிட் பாடல் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதுதான் இணையதளங்களில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. அதாவது செட்டுக்கே பாடல் எழுத வந்த கண்ணதாசன் நாகேஷ் எடுத்து கொடுத்த வார்த்தைகள் பத்து நிமிடங்களில் உருவான ஹிட் பாடல். கவிஞர் கண்ணதாசன் அவர்களை சொல்லவே வேண்டாம், பல நூறு வெற்றி பாடல்களை கொடுத்தவர். குறிப்பாக சிந்தனை சிற்பி என்றே கூறலாம். காலத்திற்கேற்ப சூழலுக்கேற்ப அவரது குடும்பத்தில் ஏற்ற பிரச்சனைகளை வைத்துக்கொண்டே பல ஒட்டுமொத்த கவிதைகளை பாடலாக வெளியிட்டவர்தான் கண்ணதாசன் அவர்கள். அப்பேற்பட்ட கண்ணதாசனுக்கே ட்விஸ்ட் கொடுத்த நாகேஷ் அவர்கள் தான் வார்த்தைகள் கூறுகிறேன், அதை நீங்கள் பாட்டாக மாற்ற முடியுமா, அந்த பாட்டு வெற்றியாக மாறுமா என்று நக்கலாக கேட்டுள்ளார், தமாசாகவும் அது கேட்டுள்ளார் என்றே வைத்துக்கொள்வோம். ஆனால் இதற்கு கண்ணதாசன் அவர்கள் வார்த்தையாக கூடாமல் அதை பாட்டாகவே வெளியிட்டு ஒட்டுமொத்த திரைப்பிரபலங்கள் கொண்டாடும் வகையில் அந்த கவிதை பாட்டாக மலர்ந்தது என்பதை தற்பொழுது வீடியோ மூலமாக நாம் பார்க்க போகிறோம். நாகேஷ் கூறிய விஷயங்களை வைத்தே பத்து நிமிடங்களில் கண்ணதாசன் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்களை எழுதியுள்ளார். பாடல் எப்படி எழுதப்பட்டது என்பதை குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் காமெடி வேடத்தில் அறிமுகமானவர் தான் நாகேஷ் அவர்கள். பின்னர் ஹீரோ, குணச்சித்திர கதாபாத்திரம், வில்லன் என ஒரு ரவுண்டும் தமிழ் சினிமாவில் வந்துள்ளார். அதே சமயத்தில் தனது நடிப்பாலும் காமெடி திறமையாலும் ரசிகர்களது மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நாகேஷ் அவர்கள். நாகேஷ் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியான படம் அனுபவி ராஜா அனுபவி. இந்த படத்தை இயக்குனர் சிகரம் பாலச்சந்திரன் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் நாகேஷ் கதாநாயகனாக நடித்திருப்பார். இந்த படத்தின் படப்பிடிப்பின் பொழுது நடந்து கொண்டிருக்கும் போது கவிஞர் கண்ணதாசன் ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்துள்ளார். இதை பார்த்த நாகேஷ் அவர்கள், என்ன கவிஞரே இந்த பக்கம் என கேட்டுள்ளார். அதற்கு கண்ணதாசன், உன்னுடைய படத்திற்கு பாட்டு எழுதுதாம்பா வந்தேன், என்ன எழுதலாம் என சொல்லு, உனக்கு சென்னையை பற்றி என்ன தெரியும் அதை சொல்லு, அதை அப்படியே நான் பாட்டாக மாற்றிருந்தேன் அப்படின்ட்டு கண்ணதாசன் அவர்கள் நாகேஷிடம் கேட்டுள்ளார். இங்கே எங்கையா தமிழ் பேச ஆள் இருக்காங்க என்று கூறி தனக்கு தோன்றிய விஷயங்களை கண்ணதாசனிடம் கொட்டியுள்ளார் நாகேஷ். இந்த வார்த்தைகளை அப்படியே பிடித்து கொண்ட கண்ணதாசன் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் என்ற பாடலை எழுதியுள்ளார். இப்பாடல் வெறும் பத்து நிமிடத்திலே ஹிட்டாக மாறியுள்ளது. பாடல் வரிகளும் தத்துரூபமாகவும் குறிப்பாக இளைஞர்களை கவரும் விதமாகவும் வாழ்க்கை தத்துவத்தை பற்றியும் குறிப்பாக கண்ணதாசன் அவர்கள் எந்த ஒரு சூழலிலும் பாடல்களை எழுதி அந்த பாடல் வெற்றிகரமான.